தமிழக சட்டமன்ற தேர்தல் 2026 சூடுபிடிக்கப் போகும் நிலைமையில் பாஜக முன்னாள் நிர்வாகி திருச்சி சூர்யா அவர்கள் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறார். அந்த வகையில் பல வருடமாக தனித்து போட்டியிடும் தமிழர் கட்சி இந்த முறை அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கும் என்ற கருத்தை அது தொடர்பாக அதிமுக ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களே 500 கோடி ரூபாய் பேரம் பேசியதாகவும் 50 கோடி அட்வான்ஸ் வாங்கியதாகவும் தகவலை தெரிவித்துள்ளார் சூர்யா. இதை கேட்ட நாம் தமிழர் கட்சியில் உள்ள முக்கிய பொறுப்பாளர்கள் கடும் அதிர்ச்சியில் உள்ளனர். ஆனால் நாம் தமிழர் கட்சி சீமான் தொடர்ந்து தன்னிச்சையாகவே போட்டியிடுவேன், இவ்வளவு ஆண்டு காலம் இப்படித்தான் போட்டியிட்டேன், இனி மேலும் அப்படித்தான் போட்டியிடுவேன் என்ற கருத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். இதுகுறித்து சூர்யாவிடம் கேட்கும் பொழுது இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு நாட்கள் உள்ளன, இந்த நாட்களின் இறுதியில் அதிமுக கூட்டணியில் சீமான் இணைவார் என்பது உறுதி என்ற கருத்தையும் அவர் வலியுறுத்தி வருகிறார். இதனைத் தொடர்ந்து விஜயுடன் அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கருத்துக்களையும் சிலர் தெரிவிக்கின்றனர். சீமான், விஜய், அதிமுக, பாஜக இந்த அணிகள் ஒற்றுமையுடன் செயல்பட்டால் திமுகவை வீழ்த்த முடியும். ஆனால் விஜய் இதுவரை கூட்டணிக்கு ஒத்துழைக்கவில்லை, காரணம் அதிமுகவுடன் பாஜக இருப்பதே என்ற கருத்தும் நிலவி வருகிறது. இதனைத் தொடர்ந்து திருச்சி சூர்யா அவர்கள் நாம் தமிழர் கட்சியை குறித்தும் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் குறித்தும் பல்வேறு கருத்துக்களையும் விமர்சனங்களையும் தெரிவித்து வருகிறார். அந்த வகையில் பணத்தை பெற்றுக் கொண்டுதான் அதிமுகவுடன் கூட்டணி வைக்கப் போகிறார் சீமான் என்ற கருத்து நாம் தமிழர் கட்சியினர் மத்தியில் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் கொடுத்த கருத்தை விட்டு பின்வாங்க போவதில்லை என்பதில் விடாப்பிடியாக இருக்கிறார் திருச்சி சூர்யா. இவை அனைத்தையும் வைத்து பார்க்கும் பொழுது 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் பல வித்தியாசமான அனுபவங்களை மக்களுக்கு தரப்போகிறது என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் கூறவும்.